நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
சரிண்ணே, எல்லாம் கரெக்டாக இருக்குது. அண்ணங்கிட்ட இந்த ஃபைலை சைன் வாங்கிருங்க, சரியா?
ஆ அப்புறம் சிவா, இன்னைக்கு சரக்கு வருதுல்ல?
ஷோ, அதை வேற மறந்துட்டேனே. சரி, நான் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அப்படியே அங்கே வாரேன்.
ஸ்டேஷனுக்கா?
ஆமாண்ணே, ஒரு சின்ன வேலை இருக்குது, முடிச்சுட்டு வாரேன். மற்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிடுங்க, சரியா? வேலையை முடிச்சுட்டு வரச வந்துடுறேன்.
ஆ அந்த பொண்ணை பத்தி ஏதாவது?
விமலா அனுப்பியிருக்கேன், விமலா அண்ணே பார்த்துக்கிடுவான்.
சரி சிவா.
அப்புறம் இன்னொரு விஷயம்ண்ணே,
என்ன சிவா?
நேற்று அந்த பொண்ணு ஒரு காரில் ஏறி போனா பார்த்துக்கங்க.
என்ன சொல்லுதா?
நான் ஜீப்பில் அந்த பக்கமாக போய்கிட்டு இருந்தேன், அப்போ தான் பார்த்தேன். அந்த கார் நம்பரை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விட்றேன். அது யாரோட காரு, அவளை யார் அனுப்புனதுன்னு கண்டுபிடிச்சிருங்க, சரியா?
சரி சிவா, இது ஒண்ணு போதுமே அவ யாருன்றத கண்டுபிடிக்க. ஆ- ஆனா சிவா, அது ஏதாவது ஒரு டாக்ஸி புக் பண்ணி போயிருந்தானா?
அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவ கேடிக்கலாம் கேடி கேட்டியலா. விடுங்கண்ணே, பார்த்துக்கிடலாம். விமல் அண்ணே போயிருக்காம்ல. சரி, இந்தாங்க ஃபைலு, அண்ணங்கிட்ட கொடுத்துருங்க, சரியா?
ஆ நான் பாத்துக்கிட்டேன் சிவா. ஆ சிவா, குடோனுக்கு கரெக்டா வந்துருவேல்ல? எல்லாத்தையும் தனியா பாத்துக்கிட முடியாது.
ஆ நான் வந்துடுவேனே. இல்லைன்னா ஃபஸ்ட்டு குடோனுக்கு போயிட்டு கூட ஸ்டேஷனுக்கு போகலாம்.
அதுவும் சரித்தேன்.
ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில ரோசா பூவ போல.
ஐயோமா,
ஆ அது அ- அண்ணே.
புரிஞ்சு போச்சுது. இனி எப்படி வருவ? நானே பாத்துக்கிடுதேன்.
அம்மம்மா பொன்னாயிவ அப்பப்பப்பா பொல்லாதவ
இங்கே வாயேன்.
பொன்னாயிவ.
ஆத்தி பயவுல கூப்பிடுற தோரணையே சரியில்லையே. ஆ, எதுக்கு?
நீ ஒன்றும் பண்ண மாட்டேன் டி, இங்கே வா. என்ன டீ, சேலையெல்லாம் பழமா இருக்குது. நான் உன்னை சேலை கட்டியே பார்த்ததே இல்லை. எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா?
நிஜமாவா சொல்லுதியா?
ஆமா டீ, சூப்பராக இருக்குது.
ஆ போங்க.
என்ன அம்மையார் சேலையெல்லாம் கட்டியிருக்கியா?
அ- அதுவா, அனு அக்கா கட்டி விட்டாவ.
எதுக்கு?
இல்லை, அது வந்து கோயிலுக்கு போகலான்னு சொன்னாவளா.
சரி,
ஆ, அதான் சேலை கட்டி விட்டாவ.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆ இல்லையே.
ஏன் டீ?
எங்க பயவுலையே என்னைய விட்டுட்டு போயிட்டாவ.
என்ன சொல்லுதா?
ஆ சேலை கட்டிட்டு சாப்பிட்டேனா தூக்கம் வந்துட்டு.
என்ன சிரிக்குதியா?
இல்லை இல்லை, சிரிக்க மாட்டேன், சொல்லு.
தூக்கம் வந்துட்டு தூங்கிட்டேன். பயபுள்ளையே விட்டுட்டு போயிட்டாவ.
என் பொண்டாட்டி சேலையெல்லாம் கட்டிட்ட.
அதுக்கு
அப்புறம்
ஆத்தி பயபுள்ள பேசுகிற தோரணை சரியில்லை.
அப்புறம்
ம் ஓடிருங்க சொல்லிட்டேன்.
என்ன டீ?
என்ன அப்படி பார்க்குறிய?
திங்கி திங்கி தீயை மூட்டுகிறாயே, தூங்கி தூங்கி தேனை ஊட்டுகிறாயே, நீயே காதல் நூலகம் கவிதை நூல்களாயிரம்.
என்ன
ஒன்றும் இல்லையே.
வேணாம்.
ஆனா எனக்கு வேணுமே.
ஆ போங்க, விடுங்க. ம் வேணாம்.
என்ன டீ வேணா?
இல்லை இப்படியே.
இப்படியே?
ம்
என்ன டீ சினுங்குதவ?
என் கூடவே இருங்க. எத்தனை நாளாயிட்டு தெரியுமா என் கூட நீங்கள் இப்படி இருந்து. எனக்கு ஆசையாக இருக்குது உங்கள் கூட பேசணும், உங்கள் கூடவே இருக்கணும்னு.
எனக்கு மட்டும் எனக்கும் அப்படித்தான் டீ இருக்குது. ஆனா என்ன பண்ண சொல்லுத? எப்ப பார்த்தாலும் அந்த கூட்டத்து கூட தான் சுத்துதவ.
ஆ நீங்கள் மட்டும்
தனியா உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியலைல. ஆனா இந்த வாய்ப்பை இன்னைக்கு நான் விட போறதில்லை, கேட்டியா? யார் வந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் விடுறதா இல்லை.
ஏட்டி மலரு,
இப்பதான் டீ சொன்னேன், அதுக்குள்ள பாத்தியா?
எங்கே போனா? ஏட்டி மலரு. ஆ வாரேத்த. விடுங்க போகணும்.
கொன்னுருவேன் கொன்னு. பேசாம போட்டி. ஆ அப்புறமா வாரேன்னு சொல்லு.
ஏட்டி இங்கே வா. ஆ இதோ வாரேன். ம் ம் ம்
ஏட்டி என்ன இதெல்லாம் சரியில்லை கேட்டியா? கொன்னு போட்டுருவேன் பாத்துக்க.
ஏட்டி எங்க டீ இருக்க? ஆ இதோ வாரேத்த. சரி விடுங்க, நான் போகிறேன்.
அதெல்லாம் முடியாது, கொன்னுருவேன் பாத்துக்க.
ஆ அத்தை கூப்பிடுதாவல்ல.
பரவாயில்ல, நான் பாத்துக்கிடுதேன்.
ஆ என்னை விடுங்க. என்ன கோவமா இருக்கீங்களோ?
ஆமா, அதான் போறேன்னு சொன்னேன்ல டி, போடி.
சரி
அடங்கொப்பம் அவளே. சரி அம்மள சரி.
நான் அத்தை எதுக்கு கூப்பிட்டாவன்னு கேட்டுட்டு வரேன், சரியா?
பாதகத்தி, நான் இங்க கோவமா இருக்கேன்னு சொல்லுதேன், அதை கூட கண்டுக்காம போறேன்னு சொல்லுதா. போடி, இன்னும் ஏன் நிக்க, போ.
ஆ சரிங்க.
சரிங்களா? பாவி போயிட்டா. கொஞ்சம் கூட என் மேல அக்கறையே இல்லையே. நான் சொல்லுதேன் போய்கிட்டே இருக்கா. இருடி, அடுத்து வருவேல, நான் பாத்துக்கிடுதேன். அப்ப இருக்குது உனக்கு.
ஏட்டி நீ சேலை தானே கட்டியிருந்த? ஆமாட்டி, எனக்கு ஒரு மாதிரி கச கசன்னு இருந்துச்சா, அதான் கலட்டி தூர போட்டேன் பார்த்துக்க. கலட்டி தூர போட்டியா? ஆமாம் டி, இதுதே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது ஒரு மாதிரி இருக்குது டி. சரி, இவன் என்ன டி இங்கே உட்காந்துருக்கா? ஏட்டி சுக்கி, உன்னை காணோன்னு நாங்கள் கீழே தேடிக்கிட்டு இருக்கோம், நீ இங்கே இருக்க? அதானே, என்ன டீ ஆச்சுது? ஆ ஒன்றும் இல்லையே. அழுதியோ? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை டி. பார்த்தா அப்படி தெரியலையே. ஏட்டி நாங்கள் உன் ஃப்ரெண்ட்ஸு கேட்டியா? இது வரைக்கும் நமக்குள்ளே ஏதாவது சீக்ரெட் வச்சுருக்கோமா? இல்லை ஏதாவது சொல்லாமதே விட்டுருக்கோமா? நீ மட்டும் ஏன் டி? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை டி. எங்களுக்கு தெரியும் பாத்தியா. என்ன டீ ஆயிட்டு? என்னால் முடியல டி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது டி. ஏட்டி சுக்கி, எங்களை விட நீ தாண்டி தைரியமானவ. இப்போ நீயே உடஞ்சி போய் உட்காரலாமா? என்ன டீ ஆச்சுது? என் வாழ்க்கையை நினச்சா எனக்கு பயமாக இருக்குது டி. அது எனக்கு மட்டும் இல்லை, எந்த பொண்ணுக்கும் உரியது தானே. விட டி, ராமாமாவை வாங்கிட்ட இருந்து யாரால பிரிக்க முடியாது கேட்டியா? அது என் மேலே இருக்கிற நம்பிக்கையில தான் டி இன்னும் உசுரோட இருக்கேன். ஏட்டி அப்படி சொல்லாத, நீ அழுதா எனக்கும் அழுகையா வருது டி. நம்ம மூணு பேரும் எப்படி இருந்தோம், எப்பவுமே அப்படி தாட்டி இருக்கோம். இப்போல்லாம் நீ தான் டி மாறிட்ட. சரியா சாப்பிட்றதில்ல, எதுவுமே எங்ககிட்ட சொல்கிறதும் இல்லை. எப்பவும் போல இருட்டி. எங்களுக்கு இந்த சுக்கி வேணாம், பழைய சுக்கி தான் டீ வேணும். மாமா கிட்ட நான் பேசுகிறேன் டி. அவியலை மட்டும் சொல்லி குத்தம் இல்லை டி. அவியலும் பாவம் தானே. அவ யாருன்னு கண்டுபிடிக்கிறதுல மும்பரமாக சுற்றிக்கிட்டு இருக்காவ. அதுவும் எனக்காக. அவங்க என்ன பண்ணுவாவ? எல்லாம் அந்த குதிரைவாளால் வந்தது. ஓட ஓட விரட்டணும் முத அவளை. நீ அழாத டி, கண்டிப்பாக ராமாமா கண்டுபிடிச்சிருவாவ சரியா? உனக்கு ஒரு குடும்பமே இருக்குது டி. பாரு நாங்கள் எத்தனை பேர் இருக்கோன்னு. அப்படியெல்லாம் உன்னை விட்டுற மாட்டாவ சரியா? எனக்கு தெரியும் டி, இருந்தாலும் நானும் ஒரு பொண்ணு தானே. என்னால் முடியலை டி, மனசு வலிக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போல்லாம் தனிமையை மட்டும்தான் டி விரும்புது. மனசெல்லாம் ரொம்ப பாரமாக இருக்குது கேட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை டி, நாங்கள்லாம் இருக்கோம்ல. காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல பார்த்துக்க. வாடி கீழே போகலாம். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது டி, இங்கேருந்து ஓடிடலான்னு கூட தோணுது. ஏட்டி அப்படி சொல்லாத டி, மாமா பாவம் டி, அவர் மேலே எந்த தப்பும் இருக்காது கேட்டியா? அது எனக்கும் தெரியும் டி. பிறகு என்ன?
என்னால் முடியலை. அ- அவிய கூட கொஞ்ச நேரம் கூட பேச முடியல டி. பொசுக்குன்னு வந்துடுறா பார்த்துக்க. இதுதான் உன் பிரச்சனையா? எங்ககிட்ட சொல்லிட்டேல விடு, நாங்கள் பார்த்துக்கிட்டோம். எப்படி இனி உன் வாழ்க்கையில குறுக்கிடுறான்னு நாங்கள் பார்த்துக்குறோம். இனிமே நீ தனியாக பேசுறதுக்கு அவ குறுக்க வரவே மாட்டா, கேட்டியா? என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிடுதோம் டி. இனிமே சும்மா விட போகிறதில்ல அவளை. வாடி பெரிய பொண்ணு, போகலாம். அவளா நம்மளான்னு இன்னைக்கு ஒரு கை பாத்திர வேண்டியதே.